வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் திலீப், ஒரு தனியார் கம்பெனியில் பெரிய அதிகாரியாக வேலை பார்க்கின்றேன். நல்ல வருமானம், வசதியாக வாழ்கின்றேன். நான் சந்தோஷமாக வசதியாக வாழ்க்கை வாழ்வதற்கு எங்கள் அண்ணனும் அண்ணி மட்டுமே. எங்கள் அண்ணன் சிறுவயதாக இருக்கும்போது எங்கள் அம்மாவை இரண்டாம் திருமணம் எங்கள் அப்பா செய்து கொண்டார்கள். எங்கள் அண்ணனின் அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். அண்ணனை வளர்ப்பதற்காகவே எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார்கள். நான் சிறு வயதாக இருக்கின்ற போது எங்கள் அப்பாவும் அம்மாவும் விபத்தில் இறந்து விட்டார்கள். அதற்கு பின் எங்கள் அண்ணன்தான் என்னை வளர்த்தான். என்னை தனியாக வளர்ப்பது எங்கள் அண்ணனுக்கு கடினம். எனக்காக எங்கள் அண்ணன் திருமணம் செய்து கொண்டான். எங்கள் அண்ணன் என்னை விட 10 வயது மூத்தவர். தன் மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டார். எங்கள் அண்ணி என் மேல் அதிக அன்பாக இருப்பார்கள். என்னை பிள்ளை போல் பார்த்து கொள்வார்கள். எங்கள் அண்ணனின் கஷ்டத்தால் நானும் படித்து நல்ல வேலை கிடைத்து கை நிறைய சம்பளம், வசதி வாய்ப்புகள் எனக்கு அதிகமாகவே வந்தது. நான் அண்ணன் செய்த நன்றியை மறக்கவில்லை. என் அண்ணனை நன்றாக நான் பார்த்து கொண்டேன். நான் வேலை செய்கின்ற முதலாளி என்னை மிகவும் பிடித்து விட்டது. என் குணம் அவருக்கு நன்றாகவே தெரியும். அவர் மகளை என்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார். எனக்கு பணக்கார வீட்டு பெண் சம்மதமில்லை என்று சொல்லிவிட்டேன். முதலாளி என் மேல் நம்பிக்கையும் மதிப்பும் வைத்திருக்கின்றார். அவர் பிடிவாதமாக தன் மகளின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு உன்னை போல் மாப்பிள்ளை அமைந்தால் மட்டுமே என் மகள் நன்றாக வாழ முடியும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார். நானும் சரி என்று சம்மதம் சொன்ன எளிய முறையில் நிச்சயம் நடந்தது. அண்ணனும் அண்ணியும் வர சொல்லுங்கள் என்றார்கள். நான் தான் அண்ணன் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார். ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் அண்ணி கர்ப்பம் அடைந்தார். என்னை வளர்ப்பதற்காக அவர்கள் குழந்தை கூட பெற்றுக்கொள்ளவில்லை. அண்ணன் சில நாட்கள் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். எளிய முறையில் நிச்சயம் நடந்தது. என்னை திருமணம் செய்து கொள்கின்ற பெண் லலிதா நல்ல அழகு, பிரம்மன் படைத்த தேவதை போல் தெரிந்தாள். பார்த்தாலே கவிதை பேசும் அழகிய ஓவியம் போல் தெரிந்தாள். எளிமையான தோற்றம், அன்பான பேச்சு எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவளை நான் காதலிக்க ஆரம்பித்தேன். அன்று ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லை. நானும் வேலைக்கு செல்லவில்லை. அதை கேள்விப்பட்டு லலிதா என்னை பார்க்க வந்தாள். எனக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் தன் மனைவி போல் அவள் செய்தாள்.
எனக்கும் ஆதரவு கிடைத்தது என்ற மகிழ்ச்சி. நல்ல வாழ்க்கை துணை எனக்கு கிடைத்துவிட்டது என்ற நம்பிக்கை வந்தது. சந்தோஷம் வந்தது. வெகு நேரம் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். திடீரென்று இடி மழை காற்று. அந்த விளக்கின் ஒளியில் அழகாக தோன்றினாள். லலிதா பக்கம் இருந்ததால் என் இதயம் படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. லலிதாவின் வெட்கம் அழகாக இருந்தது. லலிதா என்னை மெதுவாக தொட ஆரம்பித்தாள். என் கைகளால் தடுத்தேன். என் மார்போடு அவள் சாய்ந்து கொண்டாள். நான் வேண்டாம் என்று தடுத்தேன். நமக்கு திருமணமாக போகின்றது என்றாள். அண்ணனின் வளர்ப்பு தவறாகிவிடுமோ என்று பயம் தோன்றியது. ஏனென்றால் எந்த பெண்ணையும் மதிக்கும் அளவிற்கு சொல்லி வளர்த்தார்கள். லலிதாவின் கைப்பட்டதும் எனக்கும் சூடானது. நானும் நினைத்து விட்டேன் இவள் என் மனைவி என்று. நம்பிக்கையுடன் நான் அவளை அணைத்து கொண்டேன். அவள் மெதுவாக பெருமூச்சு விட்டாள். அந்த சுகமான காற்று என்னை மயக்கத்தில் கொண்டு சென்றது. அவளை மெதுவாக முத்தமிட்டேன். சிணுங்கினாள். நான் அழகாக இருந்தது. கட்டி அணைத்து கொண்டேன். என்னையும் அணைத்து கொண்டாள். அவள் மென்மையான உடல் முழுவதும் முத்தங்கள் கொடுத்தேன். அவள் முனவல் சத்தம் என் காதில் இனிமையாக கேட்டது. அவள் தலையில் சூடிய பூவை கசக்கினேன். அவள் உதட்டை கடித்தேன். அவள் சிணுங்கினால் அழகாக இருந்தது. என் கை அவள்கள் கைகளோடு இணைய ஆரம்பித்தது. கால்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. இன்பங்கள் நன்றாகவே சென்றது. அனைத்து இன்பங்களும் நன்றாகவே முடிந்தது. அன்றிலிருந்தே என் மனைவியாகவே நான் நினைத்து விட்டேன். சில நாட்கள் கழித்து திருமணம் என்று நிச்சயிக்கப்பட்டது. எங்கள் அண்ணனுக்கு தகவல் கொடுத்தேன். எங்கள் அண்ணன் வேலை அதிகமாக இருப்பதால் எங்கள் அண்ணியை மட்டும் முதலில் அனுப்பி வைத்தார்கள். நானும் அன்று ரயில் நிலையம் சென்று அண்ணியை அழைத்து வந்தேன். அண்ணியை பார்த்ததும் எனக்கு மகிழ்ச்சி. அவர்களை நான் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். எங்கள் அண்ணி கர்ப்பமாக இருக்கின்றாள். 5 மாதம். அவளை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் அண்ணன் முன்பே சொல்லிவிட்டார்கள். நானும் அண்ணியை நன்றாக நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். அன்று நானும் எங்கள் அண்ணியும் வெளியே சென்றிருந்தோம். லலிதா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கின்றாள். அக்கம் பக்கத்தினர் என்னை எங்கள் அண்ணியை பற்றி தவறாக அவளிடம் தகவல் சொல்ல அவளும் அதை நம்பிவிட்டாள். நான் ஒரு பெண்ணை வீட்டில் வைத்திருக்கின்றேன் என்றும் நம்பிவிட்டாள். கம்பெனியில் என்னிடம் வந்து கேட்டாள். அது எங்கள் அண்ணி என்று எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அவள் நம்பவில்லை. என் மேல் கோபப்பட்டாள். என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் அனைத்தையும் பேசிவிட்டு சென்று விட்டாள்.
எப்படியாவது சொல்லி புரிய வைக்கலாம் என்று நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையும் வீணாகிவிட்டது. எனக்கு காவல்துறையிலிருந்து தொலைபேசி ஒன்று வந்தது. லலிதா என் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கின்றாள், அவளை நான் ஏமாற்றி விட்டேன் என்று. நானும் எவ்வளவோ சொல்லியும் லலிதா நம்பவில்லை. என் நண்பனின் உதவியுடன் லாயரின் மூலமாக அதிலிருந்து விடுபட்டு வெளியே வந்தேன். என்னை கம்பெனியிலிருந்து வேலையிலிருந்து விலக்கிவிட்டார்கள். அனைத்து வசதியும் நான் இழந்து விட்டேன். ஒரு சின்ன சந்தேகம் என் வாழ்க்கையவே மாற்றிவிட்டது. என்ன செய்வது என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்கள் அண்ணன் எனக்கு பக்க துணையாக நின்றார்கள். அவர்கள் நண்பனுடன் பணம் வாங்கி என்னிடம் கொடுத்தார்கள். தனியாக நீ தொழில் செய், நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என்று எனக்கு நம்பிக்கையும் துணையாக நின்றார்கள். ஏமாற்றத்தை தாங்க முடியாத அளவிற்கு இருந்ததால் கடுமையாக உழைத்தேன். இரவும் பகலும் பாராமல் என் உழைப்பின் மூலம் கவனம் செலுத்தினேன். நல்ல நிலைமைக்கு நானும் 2 வருடங்களில் வந்துவிட்டேன். முன்பு இருந்த வசதியை தாண்டி அதிக வசதி வாய்ப்பு என் உழைப்பின் மூலம் எனக்கு கிடைத்தது. லலிதா அப்பாவை விட நான் தொழிலில் முன்னேற்றம் கண்டு வெற்றி அடைந்தேன். லலிதா அப்பா என்னிடம் வந்து லலிதாவை மன்னித்து விடுங்கள், லலிதாவை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று என்னிடம் கேட்டார். அண்ணி எனக்கு தாய் போல் இருக்கின்றார்கள். என் தாயின் முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. எந்த நிலைமையிலும் கூட என்னை அண்ணி விட்டு கொடுத்ததில்லை. என்னையும் அண்ணியும் சம்பந்தப்படுத்தி தவறாக பேசியவளுடன் நான் திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷமாக என்னால் வாழ முடியாது. என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். பின்பு அண்ணன் ஒரு ஏழை பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணமும் நன்றாக நடந்து முடிந்தது. என் மனைவி என்னையும் என் குடும்பத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறாள். 2 குழந்தைகள். என் வாழ்க்கை சந்தோஷமாக செல்கின்றது. லலிதாவை நான் திருமணம் செய்திருந்தால் சந்தேகம் என்று என் வாழ்க்கை வீணாக போயிருக்கும். எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நான் எடுத்துக்கொண்டேன். நான் சந்தோஷமாக குடும்பத்துடன் வாழ்கின்றேன். அது போதும் என்று நினைத்து விட்டேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். கதையை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.